ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், மற்ற நாடுகளில் நடக்கும் தேர்தல் குறித்து நாம் கருத்து தெரிவிப்பதில்லை. ஏனென்றால் மற்றவர்கள் நம்மை பற்றி கருத்து தெரிவிக்க மாட்டார்கள் என நாங்கள் நம்புகிறோம். தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என்று பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவில் தேர்தலை விரும்புகிறோம். தேர்தல்களை நிரந்தரமாக நடத்துகிறோம். இந்திய தேர்தல்கள் உண்மையானவை. உலகெங்கிலும் உள்ள ஜனநாயக செயல்முறைக்கு ஆதரவளிக்கும் மக்களை நீங்கள் எப்போதும் காணக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார்.